கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் அனைவருக்கும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. வருடத்தின் இரண்டாவது வாரம், இந்த இரண்டாவது வாரத்தில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருமண உறவுகளும் அதன் முறிவுகளும். திருமண உறவுகள் பற்றி, திருமணத்தை பற்றி தேவன் நம்ம வேதத்தின் மூலம் நமக்கு என்ன விவரிக்கிறாரு, திருமண முறிவு ஏற்படுவதன் விளைவு என்ன, அது எவ்வளோ தவறான விஷயங்கிறத பற்றி தேவன் நம்ம எப்படி சொல்கிறாங்கிறத வசனத்தின் மூலம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். அதே போல் நீதி நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, இதன் நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள், இவ்விதமாய் அவர் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். திருமண உறவுகள் குறித்து வசனங்கள் இவ்விதமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார்கள். இன்னும் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஸோ திருமண உறவுகள் குறித்து இந்த வசனங்கள்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, அவருக்கு ஒரு துணை இருக்கணும். அந்த துணை எப்படி இருக்கணும்னா, தன் தகப்பனையும் தாயையும் விட்டு ஒரே மாம்சமாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணணும்னா, தன் சந்ததிகளை பெருக்கி இந்த பூமி அனைத்தையும் கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களை அனுப்பி தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆதியிலே ஆதாம் ஏவாளை உண்டு பண்ணின தேவன், அதாவது மனிதர்களாகிய நம்மளை உண்டு பண்ணின தேவன், நம்ம தனிமையாக இருக்கக்கூடாது, துணை வேணும்னு சொல்லி துணையை ஏற்படுத்தி இந்த பூமி அனைத்தையும் நமக்கு வாழ்வதற்கு தகுந்ததற்போல் உருவாக்கி அதை பலுகி பெருகி நாம் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கிறதான் தேவனோட திட்டம். தேவனோட வசனமும் இப்படித்தான் நிறைவேறணும்னு பிளான் போட்டிருக்காரு. இதுதான் திருமண காரியங்கள் கொடுத்து தேவன் வசனங்கள் மூலம் நமக்கு வெளிப்படுத்துறது. இப்போ திருமண காரியம் நடைபெறுவதால் இவ்வளவு நன்மைகள் அப்படின்னு தேவன் நமக்கு கட்டளையிடுகிறாரு. இந்த திருமண உறவுகளை பிரிப்பதால் என்ன விளைவுகள்னு தேவன் இவ்விதமாய் சொல்கிறார். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, ஆகையால் தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். தேவன் ஒரு இணைப்பை ஏற்படுத்திட்டார்னா, ஒரு சங்கிலியை சங்கிலி தொடரை ஏற்படுத்திட்டாரு, நீ பிறந்து பலுகி பெருகி ஆண்டு அனுபவிக்கணும்னு ஏற்படுத்திட்டார்னா அதை வந்து மனுஷன் பிரிக்கக்கூடாதுங்கிறாரு. மார்க் பத்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, எவனாவலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணினால் அவன் அவளுக்கு விரோதமாய் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். மனைவியும் தன் புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவனை விவாகம் பண்ணினால் விபச்சாரம் செய்கிறவளாய் இருப்பாள் என்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு கர்த்தர் உரைப்பது, மனைவியானவள் தன் புருஷனை பிரிந்து போகக்கூடாது, பிரிந்து போனால் அவள் விவாகம் இல்லாதவளாக இருக்க கடவன், அல்லது புருஷனோட ஒப்புரவாக கடவள்.
அவ புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது இப்படின்னு சொல்லி தேவன் எச்சரிக்கிறார். அப்போ தேவனோட விருப்பம் என்னென்னா, மனிதன் இணைந்து வாழணும், சேர்ந்து வாழணுமே சொல்லதான் நம்ம தேவன் ஆசைப்படுறாரு ஒழிய அவங்க பிரிஞ்சு வாழணும், அவங்க பிரிஞ்சு போகணும்னு ஆசைப்படல. இப்போ நமக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்படும், இப்போ நாங்கள் மட்டும் என்ன பிரிஞ்சு வாழணும்னு ஆசைப்பட்டால் திருமணங்கள் நடைபெறும், நாங்களும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த திருமண வாரியத்துக்குள்ளே உள்ளே போகிறோம், ஆனாலும் எங்களுக்குள்ளே பிரிவினை ஏற்படுது, அது காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை. அது அது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், தேவன் இப்படி ஒரு கதையை சொல்கிறாரு. கணவன் மனைவி உறவுங்கிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு வாச வீட்டின் நிலைவாசல் கதவுகளை போல் இருக்கணுமா. இரண்டு கணவனுங்கிற கதவும் மனைவிங்கிற கதவும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் பிசாசானவன் உள்ளே நுழைவதற்கு தடுக்கப்படுகிறது. எந்த ஒரு கெட்ட சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் இந்த வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. அந்த வீடும் மகிழ்ச்சியை புரிந்திருக்கும், எந்த திட்டங்களும் உள்ளே வராது. இதில் கணவின் கணவன்கிற அந்த கதவு திறந்திருந்தாலும் அல்லது மனைவிங்கிற கதவு திறந்திருந்தாலும் அந்த பிசாசானவன் எளிதாக நுழைந்து விடுவான். அப்போ அந்த கணவன் மனைவிங்கிற ஒரு புரிதல் இருந்து இருவரும் ஒரே இணைந்திருந்தால், அந்த இரு கதவுகளும் ஒன்றாக இணைந்திருந்தால் மட்டும்தான் இந்த கெட்ட பிசாசின் திட்டங்கள் எதுவும் வீட்டுக்குள்ளே அணுகாதுன்னு நான் என்னோடய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். ஸோ தேவனோட வார்த்தைகள் நிறைவேறணும்னா கணவன் மனைவி சேர்ந்து இருக்கணும். பிசாசோட திட்டம் நிறைவேறணும்னா கணவன் மனைவி பிரிந்து போகணும். அதுதான் பிசாசோட வார்த்தைக்கும் தேவனோட வார்த்தைக்கும் உள்ள வேறுபாடு. கர்த்தர் நம் அனைவரும் இருப்பாராக.